திரையுலகில் முன்னணி பிரபலங்கள் பலர் திருமண வாழ்க்கையிலிருந்து விலகி தனித்தனியே வாழ்வது தற்போது சர்வசாதாரணமாக மாறிவிட்டது. ஆனால் கிரிக்கெட் வீரர்களும் இந்த வரிசையில் இணைந்து விட்டதுதான் சமீபத்திய சோகம். தினேஷ் கார்த்திக், நிகிஷா வஞ்சரா, ஷிகர் தவான், ஆயிஷா, முகமது ஷமி, அசின் ஜஹான், ரவி சாஸ்திரி, ரிது சிங், முகமது அசாருதீன் நவ்ரீன், மனோஜ் பிரபாகர் சந்தியா, வினோத் காம்ப்ளி, நோயல்லா லூயிஸ் ஆகியோரை தொடர்ந்து தற்போது ஹர்திக் பாண்டியாவும் திருமண முறிவை அறிவித்துள்ளார். நடன கலைஞரும் ஹிந்தியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் போட்டியாளருமான நடாஷாவை கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மே முப்பத்தோராம் தேதியன்று திருமணம் செய்து கொண்டார் ஹர்திக் பாண்டியா. இந்த தம்பதியருக்கு அகஸ்தியா என்ற ஆண் குழந்தை உண்டு. கொரோனா காலகட்டத்தில் எளிமையான முறையில் திருமணம் செய்து கொண்ட ஹர்திக் பாண்டியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் பிரம்மாண்டமான முறையில் இரண்டாவது முறையாக நடாஷாவை கரம் பிடித்தார். இந்த நிலையில் நடாஷா தனது பெயரின் பின்னால் இருந்த பாண்டியாவின் பெயரை நீக்கிவிட்டு நடாஷா ஸ்டோன்கோவிச் என மாற்றினார். இதனை கவனித்த நெட்டிசன்கள் கணவரை பிரிந்து விட்டாரா என கேள்வி எழுப்பி வந்தனர். இதனை உறுதிப்படுத்தும் விதமாக ஹர்திக் பாண்டியா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தாங்கள் பரஸ்பரமாக பிரிந்து செல்ல முடிவு செய்துள்ளதாக பதிவிட்டார். நாங்கள் இயன்றதை ஒன்றாக முயற்சித்து எங்களால் முடிந்த அனைத்தையும் கொடுத்தோம். தற்போது பிரிவுதான் சிறந்தது என்று நம்புகிறோம். இது ஒரு கனமான முடிவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிறோம் என குறிப்பிட்டிருந்தார். சில மாதங்களுக்கு முன்பு வரை ஹர்திக் பாண்டியா குறித்து சர்ச்சை தகவல்கள் இணையத்தில் பரவி வந்தன. நடிகைகள் ஊர்வசி ரவுத்தேலா, ஈஷா குப்தா, நிசா சர்மா ஆகிய நடிகைகளுடன் ஹர்திக் பாண்டியா பழகுவதாக தகவல்கள் வெளியாகின. இதற்கிடையே indian அணியின் துணை கேப்டன் என்ற பொறுப்பும் ஹர்திக் பாண்டியாவுக்கு மறுக்கப்பட்டது. ஐபிஎல் தொடரில் மும்பை அணியின் கேப்டனாக இருந்த ஹர்திக் பாண்டியா நடந்து முடிந்த டி டுவெண்டி கிரிக்கெட் தொடரில் சிறப்பாக ஆடியிருந்தார். ஆனால் indian அணியின் துணை கேப்டனாக இருந்த பாண்டியாவை அதிரடியாக நீக்கியிருக்கின்றது indian கிரிக்கெட் வாரியம். விளையாட்டையே தொழிலாக கொண்ட கிரிக்கெட்டில் தோல்வியடைந்த ஹர்திக் பாண்டியாவுக்கு இல்லற வாழ்க்கையும் பாதியிலேயே முடிந்து போயுள்ளது. நடாஷாவை விரும்பி இரண்டு முறை திருமணம் செய்து கொண்ட ஹர்திக் பாண்டியாவுக்கு ரசிகர்கள் தங்கள் ஆறுதலை தெரிவித்து வருகின்றனர்.